ஆளுமைமிகு அரசுப்பணியின் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் pms Dawood. இப்போ என்னென்னா, மோரார்லஸ் வந்து இந்த ஜூன் மாதம் நாளையிலேருந்து ஆரம்பிக்க போகுது. இப்போ வந்து அநேகமாக அந்த பே கமிஷனுடைய தலைவர் யார், அதுக்கு செயலாளர் யார், அது மெம்பர் ரெண்டு பேர் யார், இதெல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா, ஏற்கனவே டொமைன் எக்ஸ்பர்ட், அந்த சப்ஜெக்டில் ரொம்ப தேர்ந்த அனுபவம் இருக்காங்க பாருங்கள் அவங்க, அதாவது அவங்க கன்சல்டன்ட்னு சொல்கிறது. அதே போல் ஆஃபீஸ் ஸ்டாஃபு, மற்றவர்கள் மொத்தம் வந்து நாற்பத்தஞ்சு பேர் இருந்தாங்க. அதே போல் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, சுமார் நாற்பத்தஞ்சு போஸ்ட்டுக்கு டெபுடேஷன் பேசிஸில் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. இந்நேரம் ஃபைனல் டேஸ் ஆகிருக்கும். ரெண்டு ஒரு நாளில் என்ன ஆயிரும், அநேகமாக ஃபார்ம் ஆயிரும். இந்த சூழ்நிலையில் என்ன சொல்கிறாங்க, இது ஃபார்ம் ஆகிட்டா உடனே டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் தெரிஞ்சு போயிருன்னு சொல்லிட்டு சில ஊடகங்கள், நிறைய ஊடகங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அது மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ்லாம் தெரியாது, நம்ம எக்ஸ்பெக்டேஷன் தான் இருக்கின்ற சூழ்நிலையில் வச்சு எக்ஸ்பெக்ட் பண்ணுறது தானே தவிர மற்றபடி எக்காரணம் பண்ணிட்டு உங்கள் கமிட்டி அமைச்சோடனே உடனே அவங்க சொல்லிவிட்டு நாங்கள் இவ்வளோ தான் கொடுக்க போகிறோம்லாம் அவங்க சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரிலாம் நோ சான்ஸ் அட்டால் அந்த மாதிரி இதுவும் கிடையாது, முன்னிலையும் கிடையாது. அதனால நம்ம இப்போ என்ன அப்படின்னா, ஏற்கனவே அதாவது இந்த போட்டிருக்கோம் இல்லையா, ரெண்டு புள்ளி எண்பத்தாறு வரும், ரெண்டு புள்ளி ஐம்பத்தி ஏழு வரும், மூணு புள்ளி அறுபத்தெட்டு வரும் அப்படின்னுலாம் சொல்லிட்டு இருந்த ஊடகங்கள் என்ன பண்ணியிருக்குன்னா, இப்போது பத்து பர்சன்ட்லேருந்து முப்பது பர்சன்ட் வரைக்கும் பே கமிஷன் பெனிஃபிட் கிடைக்கும்னு சொல்லியிருக்கு. அப்படி சொல்லிட்டு மறுபடியும் என்ன பண்ணுறாங்க, ஃபிட்மென்ட் ஃபேக்டர் ரெண்டு புள்ளி எட்டு ஆறு, ரெண்டு புள்ளி அஞ்சு ஏழு, மூணு புள்ளி ஆறு எட்டு. மூணு புள்ளி ஆறு எட்டுங்கிறது கிட்டத்தட்ட நூற்றி முப்பது பர்சன்ட் பெனிஃபிட் கொடுத்தா தான் மூணு புள்ளி ஆறு எட்டுலாம் வரும். ஆனால் என்ன பண்ணிருக்காங்க, அதுக்கும் இதுக்கும் ஓரளவு புரிஞ்சுக்கிறாம என்ன நினைக்க சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க சொல்கிற ஃபிட்மென்ட் ஃபேக்டருக்கும் அவங்க சொல்ல பர்சன்டேஜுக்கும் ஒன்றும் சம்மந்தமே இல்லை. அவங்க சொன்ன பத்து பர்சன்ட்டுங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, நூறுரூபா சம்பளம் எப்போ முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நூறுரூபா, ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அறுபது ரூபா டிஏ, அதாவது நூ அறுபது பர்சன்ட் நம்ம எதிர்பார்க்குறது. ஆக ரெண்டும் சேர்ந்தா நூற்றி அறுபது. அதுக்கு பணப்பலன் பதினாறுன்னு போட்டிருக்கோம். பதினாறு புள்ளி ரெண்டு அஞ்சுன்னு எடுத்துக்கலாம். பதினாறு புள்ளி பதினாறுன்னு வச்சுக்கலாம். பதினாறு புள்ளி பதினாறு பர்சன்ட் அவங்க கொடுறாங்க. பணப்பலன் எப்படின்னு அந்த பதினாறு பர்சன்ட் எப்படின்னு கேட்டிங்கன்னா பத்து பர்சன்ட்டுக்கு, அதாவது நூற்றி அறுபது ரூபாய்க்கு பத்து பர்சன்ட் வீதம் பதினாறு ரூபா. ஆக நூற்றி எழுபத்தாறு ரூபா ஒன்று புள்ளி ஏழு ஆறுங்கிறாங்க. ஆக பத்து பர்சன்ட் கொடுத்தா என்ன ஆகும், ஃபிட்மெண்ட்டு ஒன்று புள்ளி ஏழு ஆறு. அந்த சம்பளம் என்ன ஆகும், பதினெட்டாயிரங்கிற சம்பளம் முப்பத்தொன்று அறுநூற்றி எண்பது ஆகும். பதினாறு புள்ளி இருபத்தஞ்சி இது கொடுத்தாங்கன்னா முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ச பே நூறுரூபா, அது பேசிக் பே அறுபது ரூபா டிஏ, அதாவது அறுபது பர்சன்ட் டிஏ, ரெண்டும் சேர்ந்தா நூற்றி அறுபது அல்ல நூற்றி அறுபது பர்சன்ட்டு. பதினாறு புள்ளி இருபத்தஞ்சுன்னா இருபத்தி ஆறு ரூபா, ரெண்டும் சேர்ந்தா நூற்றி எண்பத்தாறு, அதை ஒன்று புள்ளி எட்டு ஆறு. இதன் பிரகாரம் ஒன்று புள்ளி எட்டு ஆறு ப இது பர்சன்டேஜ் கொடுத்தா ஃபிட்மெண்ட் கொடுத்தாங்கன்னா அது என்ன ஆகும்னா முப்பத்தி மூணு நானூற்றி எண்பது ஆகும். அதாவது பதினாறு புள்ளி ரெண்டு அஞ்சு பர்சன்ட்டு paycommission பெனிஃபிட் ஆகியிருந்தால் கிடைக்கக்கூடிய பதினெட்டாயிரத்துக்கான சம்பளம் முப்பத்தி மூணாயிரத்தி நானூற்றி எண்பதாக இருக்கும். இருபது பர்சன்டாக இருந்தால் நூறுரூபா பே முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அறுபது பர்சன்ட் டிஏ நூற்றி அறுபது, இருபது பர்சன்ட்னா நூற்றி அறுபதுக்கு முப்பத்தி ரெண்டு ரூபா. ஆக அப்படி பார்க்கும்போது ஒன்று நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, அது ஒன்று புள்ளி தொண்ணூற்றி ஒம்பது ரெண்டு. ஆக இருபது பர்சன்ட் கொடுத்து ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் ஒன்று புள்ளி ஒம்பது ரெண்டாயிரம் இருந்தால் அதுக்கு ச பதினெட்டாயிரங்கிறது முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபது ஆகும். அப்புறம் அவங்க சொல்கிற ரெண்டு புள்ளி எட்டு ஆறு அது வந்து எழுபத்தெட்டு புள்ளி எழுபத்தஞ்சி பர்சன்ட்டு. அவ்வளோதெல்லாம் எதிர்பார்க்கவே முடியாது, நினச்சி கூட பார்க்க முடியாது. ஆனால் அவங்க சொல்கிறது இது புரிஞ்சுக்கிறாம என்ன சொல்கிறாங்க, ரெண்டு புள்ளி எட்டு ஆறு ஃபிட்மெண்ட் ஃபேக்டருங்கிறாங்க. அப்படி கொடுக்குறதுன்னா என்ன பண்ணணும், எழுபத்தெட்டு புள்ளி எழுபத்தஞ்சு கொடுத்தாதான் நூற்றி இருபத்தாறு இங்கே வரும், ரெண்டு புள்ளி எட்டு ஆறு ஆகும். அப்போ என்ன ஆகும், பதினெட்டாயிரங்கிறது ஐம்பத்தோராயிரத்தி நானூற்றி ஐம்பதாக இருக்கும், வாய்ப்பே இல்லை. அப்புறம் என்ன செய்கிறாங்க, ரெண்டு புள்ளி அஞ்சு ஏழு போன ஏழாவது பே கமிஷனில் இருந்த ஃபிட்மெண்ட் ஃபேக்டரி இப்பவும் சில ஊடகங்கள் சொல்கிறாங்க. அதுக்கு என்ன பண்ணணும், அறுபது புள்ளி ஆறு ரெண்டு அஞ்சு பர்சன்ட் கொடுத்தாதான் இங்கே தொண்ணூற்றி ஏழு வரும், ரெண்டு புள்ளி அஞ்சு ஏழு ஆகும். அப்படி ரெண்டு புள்ளி அஞ்சு ஏழு ஃபிட்மெண்ட் ஃபேக்டராக இருந்தால் பதினெட்டாயிரம் என்ன ஆகும், நாற்பத்தாறாயிரத்தி இரநூத்தி அறுபது ஆகும். இதில் இது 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 சாத்தியமாக எனக்கு தோணலை. ஏன்னு கேட்டிங்கன்னா இவ்வளவு ரூபா கொடுக்க மாட்டாங்க. அதாவது எழுபத்தெட்டு புள்ளி எழுபத்தஞ்சு பர்சன்ட்டோ அறுபது புள்ளி ஆறு ரெண்டு பர்சன்ட் கொடுக்க மாட்டாங்க. அதே போல் மூணு புள்ளி அறுபத்தி ரெண்டுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படின்னா நூற்றி முப்பது பர்சன்ட் இப்போ வாங்கிட்டு இருக்கிற நூற்றி அறுபது ரூபாய்க்கு நூற்றி முப்பது பர்சன்ட் கொடுத்தாதான் மூணு புள்ளி ஆறு எட்டு வரும். அதுவும் வராது. நம்ம எதிர்பார்க்கிறது இது, இல்லைன்னா இது. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போதைய நிலவரம் போன தடவை பே கமிஷனில் பதினாலு புள்ளி ரெண்டு ரெண்டு கொடுத்தாங்கன்னு சொன்னோமா, இப்போ இருக்கிற நிலமையில அதில் ஒரு ரெண்டு பர்சன்ட் கூட வச்சு இவ்வளவு கொடுப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்க்குறோம். ஏன்னா அப்போ இருந்த நூறுரூவா இரநூத்தம்பத்தி ஏழு ஆகிட்டு இப்போ இந்த இரநூத்தம்பத்தி ஏழு நானூற்றி சொச்சு ரூபாயிரம் இவ்வளோ கொடுத்தாலே அப்படிலாம் கணக்கு பார்ப்பாங்க. ஒரு நூறுரூவாங்கிறது நானூற்றி சொச்சு ரூபா ஆயிரம் அப்படிலாம் கணக்கு பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது பதினாறு புள்ளி இருபத்தஞ்சி பர்சன்ட் கொடுத்து ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் ஒன்று புள்ளி எட்டு ஆறாக இருக்கும். சம்பளம் பதினெட்டாயிரங்கிறது முப்பத்தி மூணாயிரத்தி நானூற்றி ஐம்பது. ஏன் இந்த பதினெட்டாயிரத்தை மெயினாக வச்சு பேசுகிறோம்னா, யூனியன் கவர்மெண்ட்டில் வந்து குறைஞ்சபட்ச சம்பளமே பதினெட்டாயிரம். அந்த பதினெட்டாயிரத்துக்கு தான் நம்ம என்ன பண்ணுறோம், எல்லாமே கணக்கு போடுறோம். ஆக ஒன்று புள்ளி எட்டாறுக்கு முப்பத்தி மூணாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா கிடைக்கும். சப்போஸ் இருபது பர்சன்ட் கொடுத்தாங்கன்னா ஃபிட்மெண்ட் வந்து ஒன்று புள்ளி ஒம்பது ரெண்டாக இருக்கும், முப்பத்தி நாலு ஐநூற்றி அறுபது ரூபா சம்பளமாக இருக்கும். அது பதினெட்டாயிரத்துக்கு. நம்ம ஏற்கனவே ஒன்று புள்ளி எட்டு ஆறு போட்டிருக்கோம், ஒன்று புள்ளி எட்டு ஒம்பது போட்டிருக்கோம், ஒன்று புள்ளி ஒம்பது ரெண்டு போட்டிருக்கோம். இன்னும் சொல்ல போனால் முதல் முதல் இந்த ஃபிட்மெண்ட் ஃபேக்டரை விவரமாக நம்ம தான் போட்டோம். இந்த ஒன்று புள்ளி தொண்ணூற்றி ரெண்டுக்கு என்ன சொன்னோம், டிஏ அறுபத்தி நாலு பர்சன்ட் எதிர்பார்த்தோம், டிஏ அறுபத்தி நாலு பர்சன்ட் எதிர்பார்த்தோம், ஆனால் குறைஞ்சி போச்சு. அதே போல் ஐம்பது பர்சன்ட் பேயோட டிஏ மெர்ஜ் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தோம், அதுவும் நடக்கலை. ஆகையினால இருந்தாலும் இப்போ இருபது பர்சன்ட்னு போட்டு பார்க்கும்போது ஒன்று புள்ளி ஒம்பது ரெண்டு தான் வருது.
இது ஏன் ரெண்டு ஆப்ஷன்னா, இதுதான் ஃபைவ் ஸ்டார் ஆப்ஷன் நமக்கு, இது த்ரீ ஸ்டார் ஆப்ஷன். இது எப்படின்னா, இப்போ மூணு முக்கியமான கோரிக்கை வச்சுருக்காங்க. மினிமம் பேயை வந்து ரைஸ் பண்ணணும். ஒன்றும் இல்லை, ஒன்றாவது இப்போ பேண்டு பே ஸ்கேலையும் ரெண்டாவது பே ஸ்கேலையும் இணைக்கணும், மூணையும் நாலையும் இணைக்கணும், அஞ்சையும் ஆறையும் இணைக்கணுங்கிறாங்க. அதோடு அல்லாமல் இந்த கன்சம்ஷன் யூனிட் ஏற்கனவே மூணு மூணு யூனிட்டாக இருக்குது. அதாவது ஊழியருக்கு ஒரு பர்சன்ட் ஒன்று, அவருடைய மனைவிக்கு புள்ளி ச சைபர் புள்ளி எட்டு, அவருடைய பிள்ளைங்க ஒன்று ஒன்றுக்கும் சைபர் புள்ளி ஆறு. ஆக ஆறு ஆறு பன்னெண்டு, பன்னெண்டு எட்டு இருபது, இருபது பத்து முப்பது, மூணு யூனிட்டு. இப்போ என்ன கேட்டிருக்காங்க, எங்களுக்கு அஞ்சு யூனிட் வேணும்னு கேட்டிருக்காங்க. சப்போஸ் அது வந்தாலும், அல்லது மினிமம் பென்ஷன் ஏற்றினாலும், அல்லது இந்த என்ன சொல்கிறது இந்த இதை இதை சேர்த்தாலும், எதை ஒரு ஒரு ஸ்கேலை சேர்த்தாலும் கொஞ்சம் கூட வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த அளவை வச்சு நம்ம இது போட்டிருக்கோம். இதை விட கூட வரத்துக்கான வாய்ப்பு இல்லை. அப்படி பார்க்கும்போது எந்தெந்த ஸ்கேல் எவ்வளோதாங்கிறத இப்போ பார்த்துடலாம். இதில் யூனியன் கவர்மெண்ட்டினுடைய ஸ்கேலா பே இருக்குது, தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்கேலா பே இருக்குது. அதாவது அதிகபட்சமாக இது வரைக்கும் ஐம்பத்தாறு நூறு, இதுதான் இங்கே ஐம்பத்தாறு நூறுங்கிறது யூனியன் கவர்மெண்ட்லேயும் உண்டு, தமிழ்நாடு கவர்மெண்ட்லேயும் உண்டு. அந்த லெவலில் இதை போட்டிருக்கிறோம், அது வரைக்கும் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் ஆப்பக் ஸ்கேல், அதாவது அதிகபட்ச சம்பளம் தமிழ்நாட்டில் ரெண்டு இருபத்தஞ்சி, யூனியன் கவர்மெண்ட்டில் ரெண்டு ஐம்பது, ரெண்டு லட்சத்தி ஐம்பதனாயிரம். அதனால் அதையும் போட்டிருக்கோம். எல்லா ஸ்கேலையும் போடலை. நம்ம வந்து மேற்கொண்டு தகவல் வந்துச்சுன்னா நம்ம எல்லா ஸ்கேலுக்கையும் போட்டுடலாம். இதெல்லாம் வந்து மே ஏறக்குறைய நேரடி நியமனம் உள்ள பதவிகள் பெரும்பாலும் இதில் இருக்குது. அதை தான் வச்சுருக்கோம். ஏன்னா லட்சக்கணக்கான பேர் இப்போ வேலையில் சேர்ந்துட்டு இருக்காங்க புதுசாக. அவங்களுடைய எதிர்பார்ப்பு எல்லாமே பே கமிஷனில் என்ன வருங்கிறது தான். அவங்களுக்கு அவ்வளோவா அனுபவம் இருக்காது. அதற்காகவே முக்கியமாக மற்றவங்களாம் தன்னுடைய சம்பளம் பேசிக் பேயை ஒன்று புள்ளி எட்டு ஆறு அளவு பெருக்குன்னா இது வந்துடும். அதே போல் ஒன்று புள்ளி ஒம்பது ரெண்டு அளவு பெருக்கணும்னா இது வந்துடும். தன்னுடைய என்ன பேய என்ன தேதியில் இதை பெருக்கினா இது வந்துடும். இருந்தாலும் எக்ஸாம்பிளுக்காக இதை நம்ம போட்டிருக்கிறோம். நல்லா புரிஞ்சுக்கிறங்க. உங்களுடைய பேசிக் பே முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்னவோ அதை ஒன் பாயிண்ட் எயிட் சிக்ஸ் ஆல் பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு சம்பளம் என்ன வரப்போகுது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுன்னு தெரிஞ்சு போகும். அதே போல் இது ஒரு ஆப்ஷன். இது என்னன்னு நான் முதல்ல சொல்லிட்டேன். அதாவது பே ஸ்கேல் இணைச்சாலோ அல்லது இந்த கன்சம்ஷன் யூனிட் அதிகப்பட்டுனாலோ மினிமம் ஸ்கே சம்பளம் வந்து அதிகமாக இருக்குன்னு நினச்சாலோ இந்த மாதிரி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதுதான் இப்போ பார்ப்போம். இப்போ பதினஞ்சு எழுநூறுங்கிறது ஓஏ ஸ்கேலு தமிழ்நாடு கவர்மெண்ட்டில், இது வந்து இருபத்தொம்போது இரநூறு. அப்புறம் பதினெட்டாயிரம் இது யூனியன் கவர்மெண்ட்டில் மினிமம் ஸ்கேலு, இது இது முப்பத்தி மூணு நானூற்றி ஐம்பது. அப்புறம் பதினெட்டு இரநூறு இங்கே உள்ள கான்ஸ்டபிள், ஃபாரஸ்ட் கார்டு இவங்களுக்கெல்லாம் அது முப்பத்தி மூணு எண்ணூற்றம்பது. அடுத்தாப்புல பத்தொம்போதாயிரம் இது வந்து முப்பத்தாறு இரநூத்தி எழுபது. பத்தொம்போது ஐநூறு இது ஜூனியர் அசிஸ்டன்ட் தமிழ்நாடு முப்பத்தி ஏழாயிரத்து பத்து. அப்புறம் பத்தொம்போது தொள்ளாயிரம் இது யூனியன் ஸ்கேலு முப்பத்தெட்டு முந்நூற்றி பத்து. இருபது அறநூறு தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் அசிஸ்டன்ட் ஸ்கேலு நாற்பது முந்நூற்றறுபது. இருபத்தொன்று எழுநூறு நாற்பத்தி ஏழு நானூற்றி முப்பது. இருபத்தஞ்சி ஐநூறு ஐம்பத்தி நாலு முந்நூற்றி பத்து. இருபத்தொம்போது இரநூறு அறுபத்தஞ்சி எண்ணூற்றி நாற்பது. முப்பத்தஞ்சு நானூறு அறுபத்தாறு எழுநூற்றி எழுபது. இது வந்து அது ஒன்று புள்ளி எட்டு ஆறாக இருந்தால், சப்போஸ் ஒன்று புள்ளி ஒம்பது ரெண்டு வந்துச்சுன்னா இது வந்து முப்பத்தொன்று நானூறு, இது முப்பத்தாறாயிரம், இது வந்து முப்பத்தாறு நானூறு, இது முப்பத்தி எட்டாயிரம், இது வந்து முப்பத்தொம்போதாயிரம், இது முப்பத்தொம்போது எண்ணூறு, இது நாற்பத்தொன்று இரநூறு, இது நாற்பத்தி மூணு நானூறு, இது வந்து ஐம்பத்தோராயிரம், இது ஐம்பத்தெட்டு நானூறு, இது எழுபது எண்ணூறு. அதே போல் முப்பத்தஞ்சு தொள்ளாயிரங்கிறது அறுபத்தாறு எழுநூற்றி எழுபது ஆகும், முப்பத்தாறாயிரங்கிறது அறுபத்தாறு தொள்ளாயிரத்தி அறுபது ஆகும், முப்பத்தாறு நானூறு அறுபத்தேழு எழுநூறு ஆகும், முப்பத்தாறு தொள்ளாயிரங்கிறது அறுபத்தெட்டு அறுநூற்றி முப்பது ஆகும், முப்பத்தேழு எழுநூங்கிறது எழுபது நூற்றி இருபது ஆகும், நாற்பத்தி நாலு தொள்ளாயிரங்கிறது எண்பத்தி மூணு ஐநூற்றி பத்து ஆகும், நாற்பத்தி ஏழு அறநூங்கிறது எண்பத்தெட்டு ஐநூற்றி முப்பது, ஐம்பத்தி மூணு நூறுங்கிறது எழுநூ தொண்ணூ தொண்ணூற்றி எட்டாயிரத்தி எழுநூற்றி அறுபது, ஐம்பத்தாறு நூறு. இது வந்து யூனியன் கவர்மெண்ட்லேயும் உண்டு, தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் டெப்டி கலெக்டர்லாம் வர்றாங்க இல்லையா, D S P, deputy collector, assistant commissioner of sales tax, இவங்களுக்கெல்லாம் இவங்களுக்கெல்லாம் இதான் ஸ்கேலு. அது நூற்றி நாலு முந்நூற்றி நாற்பது. இது இங்கே வந்து அதிகபட்ச ஸ்கேல் தமிழ்நாட்டில் ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரம், நான் நாலு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி ஐநூறு. யூனியன் கவர்மெண்ட்டுடைய அதிகபட்ச சம்பளம் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம், நாலு லட்சத்தி அறுபத்தாயிரம். அதே போல் அதே ஒன்று புள்ளி தொண்ணூற்றி ரெண்டுன்னா முப்பது, இதுக்கு வந்து எழுபத்தொன்று எண்ணூறு, முப்பத்தாறாயிரத்துக்கு எழுபத்தி ரெண்டாயிரம், முப்பத்தாறு நானூறுக்கு எழுபத்தி ரெண்டு எண்ணூறு, முப்பத்தாறு தொள்ளாயிரத்துக்கு எழுபத்தி மூணு எண்ணூறு, முப்பத்தேழு எழுநூறுக்கு எழுபத்தஞ்சி நானூறு, நாற்பத்தி நாலு தொள்ளாயிரத்துக்கு எண்பத்தொம்போது எண்ணூறு, நாற்பத்தேழு அறநூறுக்கு தொண்ணூத்தஞ்சு இரநூறு, ஐம்பத்தி மூணாயிரத்தி நூறுக்கு நூற்றி ஆறு இரநூறு, ஐம்பத்தாறு நூறுக்கு ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி இரநூறு, ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரம் என்பது நாலு லட்சத்தி ஐம்பதினாயிரம் ஆகும். ரெண்டு லட்சத்தி ஐம்பதினாயிரங்கிறது அஞ்சு லட்சம் ஆகும். இதுதான் இப்போதைய நிலைமை. இதை விட கூட வருங்கிற நமக்கு எதிர்பார்ப்புகள் இல்லை. அது முக்கியமாக நான் முதல்ல சொன்ன மாதிரி கன்சம்ஷன் யூனிட்டு மூணுலேருந்து அஞ்சு ஆகலாம். அதற்காகவும் மினிமம் பென்ஷனை ஏற்றணும்னு ஒரு கோரிக்கை இருக்கிறதுனாலையும், இதை அல்லாமல் இரண்டையும் அல்லாமல் இன்னொரு கோரிக்கை, பே ஸ்கேலை ஆறு வரைக்கும் உள்ள பே ஸ்கேலை ஒன்றோட ஒன்று இணையன்னு சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் நாம் இந்த ஸ்கேல் போட்டிருக்கிறோம். மற்றபடி இதன் அடிப்படையில் தான் பென்ஷன் அமையும். பென்ஷனுக்கு அப்படி வரப்போகுது, நிறைய வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க. இல்லை, இன்றைக்கி என்ன தேதியில் என்ன நிலைமை இருக்கோ, pension rule C C S pension rules ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று பிரகாரம் என்ன இருக்குதோ அதன் பிரகாரம் தான் பென்ஷன், அப்புறம் கம்யூட்டேஷன், கிராஜுவிட்டி, ஃபேமிலி பென்ஷன் எல்லாமே அமையும். அதை நம்ம இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். இது ஸ்டாண்டர்டு. இதற்கு மேலே ஊடகங்களில் அவ்வளவு வருது இவ்வளோ வருதுன்னு நினச்சிட்டு வீண் கணக்கு போட வேண்டாம். இதற்கு மேலே வராதுங்கிறது நம்முடைய அனுபவபூர்வமான ஒரு தகவல். இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து பத்து ரூபா முப்பது ரூபாயெல்லாம் நான் போட்டிருக்கிறேன். ஆனால் போன பேக்கேஜில் என்ன பண்ணாங்கன்னா, ஐம்பது ரூபாயும் அதுக்கு குறைவாகவும் இருந்தால் அதை நீக்கிட்டாங்க. ஐம்பது ரூபா அதுக்கு மேலே இருந்தால் நூறுரூவான்னு ஆக்கிட்டாங்க. ஒன்று. ரெண்டாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் வந்து முப்பத்தி ரெண்டு ஸ்கேலாக போயிருக்கு. ஆனால் அங்கே யூனியன் கவர்மெண்ட்டில் பதினெட்டு ப்ளஸ் ஒன்று, ஒரு பதிமூணு பதிமூணு ஏழு ரெண்டு ஸ்கேல் இருக்கிறதுனால மொத்தம் பத்தொம்பது ஸ்கேல் இருக்குது. அதை அவங்க மூணாக குறைச்சாங்கன்னா பதினாறு ஆகும். இங்கே நம்மகிட்ட முப்பத்தி ரெண்டு ஸ்கேலுங்கிறத குறைப்பதற்கான வாய்ப்பு கிடையாது. அதனால் இதுதான் ஸ்டாண்ட் ஆகுங்கிறது என்னுடைய கணிப்பு. ஏன்னா அதை க குறைச்சோம்னா அது வர்டிகலாகவும் ஹரிசாண்டலாகவும் அது மாறும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தாவது அவங்க இந்த பே கமிஷனில் அரசு தரப்பில் சொல்லியிருக்கிறது திறமைக்கு தகுந்தாப்புல இன்க்ரிமெண்ட் மூணுங்கிறது இருக்கிறத மூணு பின்ன ஆக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது ஏற்கனவே நடைமுறைக்கு வந்துட்டு அதனால் இப்பவும் கூட வரலாம். அதை நம்ம வந்து இப்போதைக்கு எதிர்பார்த்தோன்னு கணிக்கவோ சொல்லவோ முடியாது. பே கமிஷன் ரெக்கமெண்ட் பண்ணும் இத்தனை ஃபிட்மென்ட் ஃபேக்டர்னு சொல்லிட்டு எக்காரணத்தை முன்னிட்டும் அரசு அதை குறைப்பது கிடையாது, கூட்டி தான் அது வரைக்கும் கொடுத்துருக்கே தவிர குறைத்து கொடுக்கல. எனவே இதுதான் வரும் என்று எதிர்பார்க்கலாம். இதற்கு மேலே வந்தால் அது பெரிய அற்புதம் அதிர்ஷ்டம் தான் சொல்லணும்.